இயல் ஒன்று உரைநடை அறிவு நிலா கவிநிலா தன்மதி அழகன் மூவரும் கொண்டிருந்தனர் வெளியே சென்றிருந்த தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள் அவர்களை கண்டதும் மூவரும் மகிழ்ச்சியுடன் ஓடி வந்தனர் இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார் அதனால்தான் மூவருக்கும் இவ்வளவு மகிழ்ச்சி மூவரும் தாத்தா பாட்டியின் முன்பு அமர்ந்து கொண்டனர் நான் சில விதிமுறைகளை சொல்வேன் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றார் பாட்டி சரி என்று மூவரும் ஆர்வத்துடன் தலையை ஆட்டினர் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன் அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும் தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம் இப்போது முதல் புதிர் அழகனுக்கு எங்கே பதில் சொல் பார்க்கலாம் என்றார் பாட்டி மேலும் அது உனக்கு சொந்தமானது ஆனால் மற்றவர்கள்தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள் அது என்ன என்றார் பாட்டி என்னது எனக்கு சொந்தமானதை என்னை விட பிறர் அதிகம் பயன்படுத்துவார்களா அப்படி கூட ஏதாவது இருக்குமா என்று வியந்தபடி கேட்டான் அழகன் இருக்கிறதே சற்று சிந்தித்தால் கண்டுபிடித்து விடுவாய் என்றார் தாத்தா எனக்கு சற்று நேரம் கொடுங்கள் என்று கூறி சிந்திக்கத் தொடங்கினான் அழகன் கவிநிலா விடையை கண்டுபிடித்து விட்டாள் எனக்கு தெரியும் என்று கையை உயி உயர்த்தினாள் தெரிந்தாலும் விடையை கூறக்கூடாது இது அழகனுக்கான வாய்ப்பு அவன் கூறட்டும் என்றார் பாட்டி அழகன் தனது உடைமைகளை ஒவ்வொன்றாய் நினைத்து பார்த்தான் அனைத்தையும் அவன்தான் அதிகம் பயன்படுத்தியிருந்தான் மேசை மீதி இருந்த அவனின் குறிப்பேடு அழகனின் கண்ணில் பட்டது குறிப்பேடாக இருக்குமோ ம் அதுவும் இல்லையே என நினைத்து கொண்டிருக்கும் போதே சட்டென்று அதற்கான விடை அவன் மனதில் மனத்தில் பளிச்சிட்டது ஆஹா எனது பெயர்தானே அதன் விடை அதைத்தான் என்னை விட மற்றவர் அதிகம் பயன்படுத்தி என்னை அழைக்கிறார்கள் என்றான் அழகன் அடடா அழகன் கண்டுபிடித்து விட்டான் பாராட்டுகள் அழகா என்று முதுகில் தட்டி கொடுத்தார் பாட்டி அடுத்த புதிரை நான் போடுகிறேன் கவிநிலா பதில் கூற வேண்டும் என்றார் தாத்தா ஓ கேளுங்கள் தாத்தா என்று ஆர்வத்துடன் கவினிலா தயாரானாள் ஒரு பை இருக்கிறது அந்த பை முழுக்க பொருள்கள் இருக்கின்றன இனி எந்த ஒரு சிறிய பொருளை போடவும் பையில் இடமில்லை அந்த பையில் நீ ஒன்றை போட வேண்டும் ஆனால் பையில் சிறிது சிறிது கூட எடை கூடக்கூடாது எனில் நீ எதை போடுவாய் என்றார் தாத்தா ஓ எனக்கு கடினமான புதிரை கேட்டுவிட்டீர்கள் தாத்தா என்று செல்லமாய் சினுங்கினாள் கவினிலா ஆனாலும் கண்டுபிடித்து விடுவேன் என்று கூறி சற்று சிந்தித்தாள் பிறகு அந்த பையில் சிறு ஓட்டை ஒன்றை போடுவேன் என்று கவினிலா கூறியதும் அனைவரும் சிரித்தனர் சரியான விடைதான் கவினிலா வாழ்த்துகள் என்றார் தாத்தா எனக்கு எளிமையான புதிர் போடுங்கள் பாட்டி என்றால் தன்மை தன்மதி அப்படியா சரி புதிரை உன்னிடம் இருநூற்றி ஐம்பது நாணயங்கள் இருக்கின்றன நான் உனக்கு ஒரு உண்டியலை தருகிறேன் அந்த உண்டியலில் இருநூறு நாணயங்கள் மட்டுமே போட முடியும் காலியான உண்டியலில் ஒவ்வொன் ஒவ்வொன்றாக எத்தனை நாணயங்களை போட முடியும் என்றார் பாட்டி காலியான உண்டியலில் ஒவ்வொன்றாக எத்தனை நாணயங்களை போட முடியும் என்றார் பாட்டி இது புதிர் போலவே இல்லையே இருநூறு நாணயங்களை போட முடியும் என்றவள் உடனே சமாளித்து இருங்கள் பாட்டி நீங்கள் கேட்பதில் ஏதோ பொருள் இருக்கும் காலியான உண்டியலில் எத்தனை நாணயம் போடுவாய் என்றுதானே கேட்டீர்கள் இதை சிந்திக்காமல் பதில் கூறிவிட்டேன் ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காதே அதனால் ஒரு நாணயம் என்பதுதான் விடை சரியா பாட்டி என்றாள் தன்மதி அனைவரும் கைதட்டி பாராட்டினர் போட்ட புதிர்களுக்கு மூவரும் அருமையாக விடையை கண்டுபிடித்தீர்கள் இறுதியாக ஒரே ஒரு புதிர் கூறப்போகிறேன் அதற்கு முதலில் விலை அதற்கு முதலில் விடை கண்டுபிடிப்பவரே வெற்றியாளர் என்றார் பாட்டி மூவரும் மிகுந்த ஆர்வத்துடன் கவனிக்க தொடங்கினர் ஒரு மனிதனிட ஒரு மனிதரிடம் ஒரே கேள்வி ஒரே நாளில் திரும்ப திரும்ப பல முறை கேட்கப்பட்டது ஒவ்வொரு முறையும் அவர் வெவ்வேறு பதில்களை கூறினார் ஆனால் அவை அனைத்தும் சரியான விடைகள் அப்படியெனில் கேட்கப்பட்ட அந்த கேள்வி என்னவாக இருக்கும் என்றார் பாட்டி மூவரும் அமைதியாகிவிட்டார்கள் தீவிரமாக சிந்தித்தார்கள் தமக்குள்ளாகவே எதையெதையோ பதிலாக நினைத்து ஆம் இல்லை என்பது போல் தலையசைத்து கொண்டார்கள் ஆகா நான் கண்டுபிடித்துவிட்டேன் துள்ளி குதித்து எழுந்தால் கவிநிலா மற்ற இருவரும் அப்படியா நாங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லையே என்ன கேள்வி என்றார்கள் ஓ எனக்கே தெரியவில்லையே என்றார் தாத்தா தற்போது நேரம் என்ன என்பதுதானே அந்த கேள்வி சரியா பாட்டி என்று கேட்டால் கவிநிலா சரியாகவும் விரைவாகவும் கண்டுபிடித்து விட்டாயே நீ கவிநிலா அல்ல அறிவுநிலா என்றார் பாட்டி எங்களுக்கு இது தோன்றாமல் போய்விட்டதே சரியான கேள்விதான் இல்லை இல்லை சரியான பதில்தான் என்றாள் தன்மதி அழகன் சிரித்தபடி வாழ்த்து கூறினான் அனைவரின் பாராட்டு மழையிலும் நனைந்தாள் கவிநிலா